மாபெரும் வெற்றிக்கு காரணமான அன்பார்ந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அதேபோல் தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான உடன்பொறுப்புகளுக்கு நன்றியை நான் தெரிவித்து விரும்புகிறேன் வீழ்த்தி இந்தியாவை காப்போம் என்ற முழக்கத்தோட பரப்புற பயணத்தை செஞ்ச திமுக இந்திய கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் செயல் வீரர்களுக்கும் தொண்டர்களுக்கும் என்னுடைய நன்றியை முதல்ல நிறைவு செய்ய விரும்புகிறேன் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தொன்பது தான் வெற்றி பெற்றோம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகையை சேர்த்து நாற்பதுக்கு நாற்பது அகில இந்திய அளவில் இந்திய கூட்டணியை ஜனநாயக இசைகள் அனைவரும் சேர்ந்து உருவாக்கணும் நானூறு இடங்களில் வெற்றி பெறுவோன்னு சொல்லி தங்களுக்கு யாருமே எதிரியா இல்லைன்ற நினைப்புல பாஜக கட்டமைப்ப அமைச்சர் விபத்தை ஏற்படுத்தினாங்க ஆட்சி அமைக்கும் தனி பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை கூட பெற முடியாத அளவுக்கு பாஜக இப்ப தள்ளப்பட்டிருக்கு மாதிரா இதுவரைக்கும் செய்திகள் வந்திருக்கீங்க ரெண்டு நாட்களுக்கு முன்பு கூட கருத்து கணிப்பு உலகின் தேர்தல் முடிவுங்கிறது அரசியல் சாசனத்தை மாற்றிட்டதான் பெருப்பு பரப்பு மக்களை புகைப்படத்திலான நினைச்ச பாஜக தீர்ப்பு இதுதான் எங்க கூட்டணியுடைய வெற்றி பாஜகவோட பணபலம் அதிகார துஷ்பரகம் ஊடக பரப்புரணி எல்லாத்தையும் உடச்செறிஞ்சு பெற்றிருக்கக்கூடிய இந்த வெற்றி மகத்தான வெற்றியாக வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியாக அமைந்திருக்கிறது தேர்தல் முடிவுகள் முழுமையாக வெளியான பிறகு இந்திய ஜனநாயகத்தையும் அரசியல் சாசனத்தையும் காக்க தேவையான அரசியல் செயல்பாடுகளை திமுக தொடர்ந்து முன்னெடுக்கும் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழா ஆண்டு இது நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிய தலைவர் கலைஞருக்கு காணிக்காக்கும் சொல்லியிருந்தான் இந்தியாவிலேய எழுபத்தி ஐந்து ஆண்டு கால கடந்த ஒரு மாநில கட்சியான திமுகவோட இந்த தேர்தல் வெற்றிய இந்த இயக்கத்தை ஐம்பது ஆண்டு காலம் கட்டி காத்து இயக்கிய தலைவர் கலைஞர்களுக்கு நான் இதை காணிக்கி